கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக, அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். குண்டலினி விழிப்பின்னா என்னன்னு நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். அவர் என்ன கேட்குறாருன்னா, உடல் ஆரோக்கியமாக இல்லை, எனக்கு வந்து நரம்பு தளர்ச்சி இருக்குது, நான் வந்து தெளிவாக இல்லை, எனக்கு வந்து குண்டலினி எழும்புமா எழும்பாதா, அதை அப்படி கேட்டிருக்கலாம். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு மெடிக்கல் ஹிஸ்ட்ரி போட்டார். எனக்கு விட்டமின்ஸ் எல்லாம் குறைபாடுகளாக இருக்குது, ஊட்டச்சத்துக்கள்லாம் கம்மியாக இருக்குது, ரத்த சோகை இருக்குது, எனிமியா இருக்குது, இதெல்லாம் சொன்னாரா? நம்ம கூட சேர்த்து போயிட்டு ஓட்ட வேண்டியது தான். ஏன்னா வேற யாருன்னா எதனா வந்து கேட்பாங்கல்ல, அதனால என்ன பண்ணினேன் இது கலந்தே, இப்போ நான் வந்து நரம்பு தளர்ச்சியோடு இருக்கிறேன், இந்த மாதிரிலாம் சொல்ல போகிறாங்கன்னு தான் எங்கள் அக்கா ஒரு ஆள் அதான் ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டாங்க, பேடுன்ட்டாங்க. கூணு குருடு செவிடு போர்த்தியத்தில் என்ன வச்சுட்டாங்க, பேடு. ஏன் ஆனந்தமாக ஆரோக்கியமாக இல்லைன்னா ஆண்மை இருக்காது, பெண்மை இருக்காது. நீங்கள் ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ இருக்கிறீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கிறீங்கன்றதுக்கு அடையாளம் முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். ஆரோக்கியம் இல்லைன்னா உங்களுக்கு ஆண்மையோ அல்லது பெண்மையோ விழிக்காது. புரிஞ்சுச்சானா சொல்கிறேன்ட்டு? அது ஆரோக்கியத்தின் வெளிப்பாடு. நீங்கள் காம உணர்வோடு இருக்கிறீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு காம உணர்வு இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஆரோக்கியமாக இல்லைன்னு அர்த்தம், அவ்வளோதான். இப்போது நம்ம அவரை பார்த்து கேட்கணும். அவர் எங்கேயோ இருக்கிறாரு, கேள்வி மட்டும் கேட்டார். அவர் திரும்ப ஃபோன் பண்ணி பேசுவாரான்றதுலாம் ரெண்டாவது விஷயம். சார் உங்களுக்கு அதெல்லாம் இருக்குதா? ஏன் அதான் ரொம்ப முக்கியம். ஏன் மற்ற எல்லா டிஃபிஷியன்சியுமே சரியாயிடும். நீங்கள் புக்கை பற்றி கேடு கெட்டு போயிட்டீங்க, ஏதோ ஒரு வியாதி படிக்கிறீங்க, உனக்கு முதுகுக்கு பின்னாடி மூ இடுப்புக்கு மேலே ஒரு ஆறு இன்ச்சுக்கு மேலே வலி இருக்குதுன்னு வச்சுக்கேன், கிட்னி டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் தான். யூடியூப்பில் எனக்கு ஒரு வலி இது. என் பொண்டாட்டிக்கிட்ட போய் சொன்னேன், சிடி ஸ்கேன் எடுக்கலாம் வாங்க. ஏன் தப்பு யாருது போட்டதா? படிச்சுட்டு என்ன ஆயிட்டேன்? நீங்கள் இந்த மெடிக்கல் புக்கெல்லாம் படிச்சிங்கன்னு வச்சுன்னா அந்த வியாதியெல்லாம் உங்களுக்கு வந்துடும். ஏன்? ஆமாம், இப்போ உட்காந்து எழுந்துக்கினீங்க அப்படின்னு உடனே உங்களுக்கு வந்து சுகர் கூடிட்டு இருக்குது, ஆமாம், அதனால் உங்களுக்கு மைக்ரைன் இருக்குது, லேசாக மைல்டாக வந்துருக்குது. இது எங்கே போய் நிறுத்தோம்னா ஹார்ட் அட்டாக்ல போய் நிறுத்தம், அவ்வளோதான். உட்காந்து ஏந்தோடனே மயக்கம் வந்தோடனே இப்போ ஒரு நூறுரூபா ஐம்பது ரூபாய்க்கு டெஸ்ட் எடுக்கிறதுக்கெல்லாம் இருக்குது, சுகர் டெஸ்ட்டெல்லாம் எடுத்துக்கிது. மிஷின் ஒன்று வாங்கிட்டு வந்து, ஏன்னா வீட்டுக்கார் வர ஃபார்மசிஸ்ட் இருக்கிறாரு, கூட்டுறான்னா கூத்துருவான், கூத்தி பார்த்துட்டு வேண்டியது தான். அது குத்துற நேரம் நீ சக்கரை அதிகமாக இருந்திருக்கும்.
இப்போ எனக்கு சர்க்கரை அதிகமாகுது, எனக்கு குண்டலினி எழும்புமா எழும்பாதா? முதல்ல என்ன பார்த்த? சாதாரணமாக நீ சாப்பிட்டியானா உன் உடம்புக்கு தேவையானது அது எடுத்துக்கும். வெறும் தண்ணியை மட்டுமே குடிச்சா கூட தேவையான அத்தனை மினரல்ஸ் விட்டமின்ஸும் அதில் வந்துடும். நீ நினைக்காத தண்ணி கூட வேணால் காற்றுல இருந்து கூட எடுக்க முடியும். மாடு ஒன்றும் கால்சியத்தை சாப்பிடல. மாடு என்ன சாப்பிடல? கால்சியத்தை சாப்பிடல, பொட்டாசியம் தான் சாப்பிடுது. புல்லில் என்ன ஆகுது ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா என்ன தான் ஆகுது? பொட்டாசியம் தான் ஆகுது. பாலை கறந்தா என்ன ஆகுதுன்னா கால்சியம் ஆகுது. பொட்டாசியம் கால்சியம் எப்படி மாறிச்சு? கெமிக்கல் நீ கொடுங்கண்ணா. இப்போ ஆக்சுவலாக மாட்டு பால் கறக்குன்னா கால்சியம் கொடுக்குறான், பொட்டாசியம் கொடுக்கணும் தானே, ஏன் கொடுக்கல? ஆனால் மாடு கன்சியூம் பண்ணும்போது என்ன கன்சியூம் பண்ணுது? எப்படி இது கால்சியமாக மாறிச்சு? பொட்டாசியத்தை கால்சியமாக மாற்றுற சக்தி மாட்டுக்கு உள்ளே இருக்குது. மாட்டுக்குள்ளே என்ன இருக்குது? பொட்டாசியத்தை கால்சியமாக மாற்றுற சக்தி இருக்குது. நாம் ஏதோ ஒன்று சாப்பிட்றோம். மாட்டுக்கறி சாப்பிட்டு மாடு மாதிரி வந்து உட்காந்துக்க முடியும்? கொம்பெல்லாம் முளைச்சிட்டு மே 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 அப்படின்னு சொல்ல முடியும்? ஏன் நிறைய பேர் அது மாதிரிலாம் பேசுகிறோங்கிறான். நீ அந்த கறி சாப்பிட்டா அது ஆகிடுவே, இந்த கறி சாப்பிட்டா இப்படி ஆகிடுவே, உனக்கு சாத்வீகமே வராது. பார்த்துக்கிறீங்களா? நீ வந்து தாமச குணம் ஆகிடுவே, ராட்சச குணம் உனக்கு பெருசாகிடும், சாத்வீகமான உணவு சாப்பிட்ணுன்றான். ஏன்னா சாத்வீகமானதான் அந்த ஆட்டோவை தூக்கி தூக்கி போட்டு பந்து வல்லாது. இது சாத்வீகமாக சாப்பிடுது. அந்த யானைக்கு போய் சொல்லணும்ல, அறிவு கட்ட ஜந்த, நீ சாத்வீகமாக அந்த சாப்பிட்டுக்கிற, நீ என்ன சிங்கம் புலியை சாப்பிட்ட மாதிரி எகிரி குச்சிங்கிற, நீ மறந்தானே சாப்பிட்டு இருந்த என்ன பண்ண? சாத்வீகமாக இருக்குன்னு யாருக்கிட்ட போய் சொல்லவே இல்லை. யானையும் என்ன பண்ணல, கேட்கவே இல்லை இவன் பேச்ச. போட நான் பண்ணு சைவம் சாப்பிட்டு சாத்வீகமாகறதுக்கு நான் மடை நான் உன்ன மாதிரியே சாப்பிட்றதுல மேட்ரு இல்லை சொல்லிட்டா சாத்வீகமாயிடுவான். நீ தயிர் சாப்பிட்டேன்னா சாத்வீகமாகிடுவே. தயிர் சாப்பிட்டா தான் நிறைய புரோட்டீனு, நிறைய விட்டமின் மினரல் தயிரில் தான் நிறைய இருக்கும். ஜீரணமாகறதுக்கான பேக்டீரியாவும் அதில் இருக்கும், ஈஸ்ட்டும் அதில் இருக்கும். நீ தயிர் சோறு சாப்பிட்டேனாக்கா அன்றைக்கி சந்தோஷமாக இருப்ப. நாலு மயகரா மாத்திரை சாப்பிட்ட மாதிரி இருக்கும் ஒரு தயிர் சோறு சாப்பிட்டா ஒரிஜினலாக. நீ மாட்டி நீங்கள் கடையில் விற்கிற பாக்கெட்டில் வச்சு வந்து அது போய் தயிர் என்ன, அது தயிர் மாதிரி ஏதோ ஒன்று அது. அதை சொ நான் சொல்கிறது தயிர் மாடு கிட்ட இருந்து கறந்து பால் ஆகி பால் திரிஞ்சு தயிரான அந்த தயிரை நீ சாப்பிட்டேன்னா எப்படி இருப்ப? ஒரு நாலஞ்சு வயகரா சாப்பிட்ட மாதிரி அப்படின்ற கறியில் சொன்னி இப்போ தயிரில் வந்து நிற்கிறியே. நாங்கள் மாட்டுக்கறி வீரியமாக இருந்துன்னு சொல்லி நினச்சிருந்தோம், இப்போ தயிரில் வந்து எல்லாம் மாடு தான், பை ப்ராடக்ட் இது. டைரெக்டாக சாப்பிட்றது ஃப்ளஷ்ஷு. அதை வந்து இன்னும் பதப்பத்தி அது வந்து எப்படி சாத்விகமாக. இப்போ அவர் என்ன கேள்வி, எனக்கு நரம்பு தளர்ச்சி வந்துச்சு வராதுன்ற நான் உனக்கே தெரிஞ்சிச்சுல வேலைக்கு ஆக மாட்டேன்னு.
ஏன் பிரச்சனை நோயிலையோ பிரச்சனையிலையோ கிடையாது, எனக்கு வராதுன்னு நான் நம்பினா என்ன தான் அது. இப்போ நான் ஒன்று வந்து வியாபாரத்துக்காக அதெல்லாம் இல்லை வந்துரு சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு ஆனால் நான் இல்லை, நான் அப்பப்போ கோவிந்தா எதுக்கு போட்டு பேசுகிறேன்? கண்டமேனிக்கு யாரும் வந்துடக்கூடாது. நான் கோவிந்தாவை எதுக்கு இப்போ கோவிந்தான்ற வார்த்தையை எதுக்கு கேட்டு பேசுகிறேன்? இஷ்டத்துக்குள்ளே வந்தால் என்ன ஆகும்? தப்பு. இந்த மாதிரி நினப்பு இருந்தால் என்ன பண்ணாத. நான் இறைவனோட படைப்பு, ஆரோக்கிய குறைவுன்றது சாதாரணம். நான் சரியாக சாப்பிடல, சாப்பிட்டேன், இல்லை ஏதோ நான் தப்பு பண்ணிட்டேன், என் உடல் ஏதோ பாதிப்பு உள்ளாயிடுச்சு, நான் சரி பண்ணிக்க முடியும்னா என்ன பண்ணலாம்? வரலாம். இல்லைன்னா என்ன பண்ணாத, வராத. அதான் பதில் அவருக்கு. பட் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கண்ட வீடியோ பார்த்து என்ன ஆகிடாதீங்க, கெட்டு குட்டி சவரா போயிடாதீங்க. உங்கள் டிஎன்ஏ கோடு தான் உங்களை அனலைஸ் பண்ணி அந்த மாதிரி தான் உங்களை ஆக்கும். நான் சொல்கிறது, நீங்கள் பாட்டு குங்குமப்பூ கலந்து நைட்லாம் பால் எடுத்து குடிச்சிட்டிங்கனாக்கா புள்ள வெளியேன்னு போகிறக்குன்னு நினச்சிக்காதீங்க. சொல்ல முடியாது, இருக்கிறதும் போய் கரியல்னு கூட போகிறோம். ஏன்னா மெலனே வேற மாதிரி சுரக்க ஆரம்பிக்கும். இருக்கிற கலர்லேயே காஸ்ட்லி கலர் கருப்பு தான். முதல்ல அதை புரிஞ்சு வச்சுக்கோ. ஸ்கின்னு கருப்பாக தான் இல்லை இல்லை, அது கை தட்டுறதுக்காகலாம் சொல்ல, கருப்பு தான் வந்து காஸ்ட்லியஸ்ட் கலர். ஏண்டான்னா அதுக்கு மட்டும்தான் வெளிச்சத்தை வெயில தாங்குற சக்தி உண்டு, அதுக்கு மட்டும்தான் குளிர்ச்சியும் தாங்குற சக்தி உண்டு, அதுக்கு மட்டும்தான் வெயிலேருந்து இமிடியட்டாக கால்சியத்தை ஏற்றுற தகுதி உண்டு. புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆ, அதனால தான் கிருஷ்ணனை குகனை கருப்பாக இருந்தார். என்னைக்கு எதுக்கு இருட்டுக்கு எண்ணெய் வார்த்த மாதிரி இருந்தாங்கலாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. அப்பயும் நீ ஏன் வெளியே இருக்கிறேன்னா என்ன பண்ணுறது? என்ன வெயில் படாமல் வாழ்ந்துனுங்கிறேன், என்னை வெயிலுக்கு காட்டாமல் வளர்த்தாங்களா அந்த மாதிரி ஆயிடுச்சு என் நிலைமை. இல்லை ஹாவியில் போட்டு வளர்த்துருப்பாங்க பொழுது. அப்படி கிடையாது. பயிற்சியெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு அழகு ஏறுது. மெலனின் தான் இதுவும் காரணம். ஆக்சுவலாக ஒரிஜினலாக இன்னும் அதிகமாகணும்னா என்ன தான் ஆகணும்? அது பிளாக்காக தான் ஆகணும். அதனால் பிளாக்காக இருக்கிறதெல்லாம் பிரச்சனை தப்பு கிடையாது. அது என்னவோ தெரியாது எனக்கு. அப்படின்னா ஒயிட்னா பியூட்டிஃபுல் இல்லையா? நல்லா இருக்குது. பியூட்டிஃபுல்னு மட்டும் சொல்லாதீங்க, தப்பாக போயிடும், அசிங்கமாக இருக்குது. என்ன இப்போதான் கோயிலில் தமிழில் பேசல கீசலன்ட்டு என்ன பேசுறீங்க நீங்க? என்ன அசிங்கமாக பேசுறதுக்கு கணக்காக வேற மொழிக்கு போயிடுவீங்களா நைட்டா? அதனால ஆரோக்கியம் இல்லை, ஆரோக்கியம் இதெல்லாம் பிரச்சனை இல்லை, வந்துருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.